G square நிறுவனம் ஜூனியர் விகடன், savukku shankar, Maridhas, அதே போல் கெவின், இந்த 4 பேர் மேலேயும் கேஸ் போட்டாங்க. ஏன் இந்த கேஸ் போட்டாங்க, இதுக்கு பின்னணி என்ன, பின்னணி என்னெல்லாம் நடந்தது, ஏன் வந்து கெவின் அரெஸ்ட் செய்யப்பட்டார், savukku shankar மேலே ஏன் போடணும், அதே போல் ஜூனியர் விகடன் மேலே ஏன் வந்து வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து புரியாத புதிராக இன்று வரைக்கும் இருக்கும். ஸோ இது தொடர்பான விஷயங்கள் தான் நம்ம பேச போகிறோம். வணக்கம் Savukku Media நேயர்களே, இது மறப்பார்களா மக்கள். அதாவது இந்த 3 ஆண்டு காலத்தில் திமுக ஆட்சியில் நடந்த முக்கியமான இன்சிடென்ட், தமிழக அரசியலில் பரபரப்பாக்கிய அந்த முக்கியமான இன்சிடென்ட் பற்றி தான் இந்த தொடரில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். முதலாவதாக மறப்பார்களா மக்கள் இந்த நிகழ்ச்சியில் எதை பற்றி பேச போகிறோம்னா, g square நிறுவனம் ஜூனியர் விகடன், savukku shankar, Maridhas, அதே போல் கெவின், இந்த 4 பேர் மேலேயும் கேஸ் போட்டாங்க. ஏன் இந்த கேஸ் போட்டாங்க, இதுக்கு பின்னணி என்ன, பின்னணி என்னெல்லாம் நடந்தது, ஏன் வந்து கெவின் அரெஸ்ட் செய்யப்பட்டார், savukku shankar மேலே ஏன் போடணும், அதே போல் ஜூனியர் விகடன் மேலே ஏன் வந்து வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து புரியாத புதிராக இன்று வரைக்கும் இருக்கும். ஸோ இது தொடர்பான விஷயங்கள் தான் நம்ம பேச போகிறோம். ஸோ முதலாவதாக வந்து ஜூனியர் விகடன் மேலே வந்து ஏன் வழக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். g square என்ற நிறுவனம் தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அப்படி ஒரு நிறுவனம் இருப்பதாக நிறைய பேருக்கு தெரியும். g square நிறுவனத்துக்கு திமுக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, அவர்கள் வந்து மறைமுகமாக தங்களோட பணத்தை அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் g square மேலே தற்போதும் இருந்து கொண்டு வருகிறது. இது தொடர்பான ஒரு கட்டுரையை ஜூனியர் விகடன் வெளியிடுறாங்க. அந்த கட்டுரையை பார்த்து g square தரப்பை வந்து அதிர்ச்சி அடைறாங்க. என்ன இது, இந்த விஷயம் வந்து g square வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி g square தரப்புலேருந்து ஒருத்தவர் கெவின் என்பவரிடம் போய் கேட்குறாரு, இந்த மாதிரி வந்து ஆர்டிகல் வந்திருக்கு, இதை எப்படி நம்ம ஸ்டாப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அது கெவின் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் இதை விட்டீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்து வந்து அட்டை படத்தில் வரும், பெரிய ஆர்டிகலாக வரும், இது வந்து உங்கள் பிஸ்னஸை பாதிக்கும், அதனால் போய் ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே போல் இந்த விஷயத்தில் கெவின் என்பவர் யார், அவர் பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். கெவின் என்பவர் வந்து திமுக, அதாவது பெரும் தலைகள் இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸ், நெருக்கமானவர், திமுகவில் இருந்திருக்கார். 2G வழக்கில் சாதிக் பாஷா கொலை செய்யப்பட்டார்ல, அந்த சமயத்துலேருந்து அவர் வந்து வெறுத்துட்டார் திமுகவில் இருக்கிறது. இந்த மாதிரி வந்து பல மிஸ்டே இருக்குது அவரோட சாதிக் பாஷா மரணத்துன்னு சொல்லிட்டு கெவின் பல்வேறு இடங்களில் சொல்லியிருக்காரு. அதே போல் சாதிக் பாஷா அவரின் நிறுவனத்தில் வந்து அவர் மனைவிக்கு வந்து பணம் வர வேண்டி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6 வருட காலமாக அவங்களோட மனைவின் தரப்புலேருந்து போராடி இருக்காரு இந்த கெவின். ஸோ இது வந்து திமுகவில் இருக்க பல பேருக்கு பிடிக்கல. ஏன்னா அந்த நிறுவனத்தை வந்து தாங்கள் கைப்பற்றணும், அந்த பணத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பில் நிறைய பேர் நினச்சிருக்காங்க. ஏன் கெவின் இதில் தேவையில்லாமல் உள்ள வராரு அப்படின்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் திமுகவில் என்னென்ன நடக்கிறது, என்னென்ன ரகசியங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் கெவினுக்கு தெரியும். கெவினை எப்படியே விட்டால் நம்மளுக்கு எதிராக பல விஷயங்களை வெளில சொல்லிடுவார், அவர் எப்படி தான் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. g square தரப்புலேருந்து ஒருத்தர் வந்து இவரை பார்க்குறாங்க கெவினை. கெவினும் வந்து தனக்கு தெரிஞ்ச பத்திரிகை நண்பர்கள் மூலமாக பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது அந்த பத்திரிகை நண்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஆக்சுவலாக இந்த மாதிரியான நியூஸை போட சொல்கிறதே வந்து திமுக தலைமையிலேருந்து ஒரு பெரிய இடத்துலேருந்து வர ஒரு கமாண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொன்னோடனே கெவின் வந்து இதை அப்படியே போய் அந்த நிறுவனத்தை சொல்கிறாரு. அதாவது ஐ மீன் நிறுவனம் g square நிறுவனம் இருக்குல்ல, அந்த தரப்பில் இருக்க ஒருத்தர்கிட்ட போய் சொல்கிறாரு. சரி, இது எப்படியாவது ஸ்டாப் பண்ண இருக்கும்போது கொஞ்ச நாள் போகுது. கெவின் சொன்ன மாதிரியே அடுத்தடுத்து வந்து ஜி ஸ்கொயருக்கு எதிராக பல கட்டுரைகள் வந்து ஜூனியர் விகடனில் வருது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நியூஸ் வரும்பொழுது g square நிறுவனத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒருவேளை கெவின் இதுக்கு பின்னாடி இருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து திமுக தலைமைகளோட வந்து கெவினுக்கும் திமுக தரப்புக்கும் ஏற்கனவே ஒரு பகை இருக்குது. இந்த பகையை நம்ம முடிச்சு கட்டணும், கெவின் மேலே வந்து வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போடுறாங்க. அதுதான் வந்து பணம் கேட்டு மிரட்டுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு. திமுகவுக்கும் அவருக்கும் வந்து ஒரு நெருடல் எப்போ ஆரம்பிக்குதுன்னா, சாதிக் பாஷா இருக்கார்ல, அவரோட பணம் அவர் மனைவிக்கு தான் செல்ல வேண்டும் சொல்லிட்டு சொல்றாரு. அவர் நிறுவனம், ஏன்னா அவர் இன்வெஸ்ட் பண்ண பணம், சாதிக் பாஷா இன்வெஸ்ட் பண்ண பணம் அவருக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்படி சொல்லும்போது அதை வந்து திமுக தரப்புல மறுக்கிறாங்க. நீ யாரு, ஒரு வேளை வந்து பணம் வாங்கி கொடுத்துட்டு நீ பாதி பணம் எடுத்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புல சொல்லதா சொல்லப்படுறாங்க. ஸோ இதனால வந்து பல்வேறு இடங்களில் குறிவைக்கப்படுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக திமுகவில் வந்து விலகி வர்றாரு. விலகி வந்து அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து போராடுறாரு. ஸோ இவர் வந்து தொடர்ந்து நிறைய கொலை முயற்சிகள்லாம் நடக்குது அவர் மேலே. அதாவது பணம் கேட்டு கெவின் மிரட்டினார்னு ஒரு வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கில் அவர் கைது செய்ய போகிறாங்க. அவர் எப்படி கைது செய்யப்பட்டார்னா, வீட்டில் வந்து ஒரு காலை நேரமாக செவரு தாண்டி வந்து நிறைய பேர் மப்டியில் வந்த காவல்துறையினர் வந்து கதவை தட்டுறாங்க. கதவு தட்டும்போது அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, திருடன் திருடன் சொல்லிட்டு கெவின்ட்ட வந்து சொல்கிறாங்க. கெவின் என்ன சொல்கிறாருன்னா, வந்து வெளில வந்து சுதாரிச்சுக்கிட்டு வெளில வந்து பார்க்குறாரு, யாருன்னு கேட்குறாரு, என்னன்னு கேட்குறாரு. வந்துக்கிற போலீஸ் எல்லாமே வந்து மப்டியில் வந்திருக்காங்க. அப்படி வரும்போது எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும், என்ன நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் காவல் நிலையம் வந்து பேசிங்கன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க கெவினை. அவரோட வீட்டில் இருக்கிற எல்லா எலக்ட்ரிக்கல் கேஜெட்ஸையும் வந்து கைப்பற்றுறாங்க. வேறு என்னென்ன பொருள் இருக்கோ முக்கியமான பொருட்கள் எல்லாத்தையும், லேப்டாப்பு, செல்ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கைப்பற்றி எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய்ட்டு இன்றளவும் வந்து அந்த பொருட்களை பல தரவில்லையா. அதே போல் வந்து அவர் கைது செய்து அதில் தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் அவருக்கு ஒருத்தர், அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரா, சார் நான் கெவின் சார், எனக்கு தெரியும்பா எல்லாமே, நீங்கள் வாங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி கெவின் அவர்களை வந்து கூட எட்டு போயிட்டு பல்வேறு இடங்களில் சுற்றுறாங்க. சுற்றி சுற்றி கடைசியாக வந்து ஒரு காவல் நிலையத்துக்கு இட்டு போகிறாங்க. இட்டு போய் சைதாப்பேட்டை அந்த நீதிமன்ற காவலில் வைக்கிறாங்க. வச்சு நிறைய நாள் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க கெவினை. அப்படி டார்ச்சர் பண்ணும்போது வந்து ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை உன்னை எப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. தொடர்ந்து வந்து கழிவறைக்கு பக்கத்தில் உட்கார வைக்கிறது, படுக்க வைக்கிறது, அதே போல் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்து நீங்கள் காவல் நிலையம் அல்லது சிறையை போயிட்டீங்கன்னா வந்து மன ரீதியாக பாதிக்கப்படுவீங்க. உங்களுக்கு வந்து வேறு ஹோப்பே இருக்காது. வேறு யாரும் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க, எல்லாம் காவலர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் வந்து புழல் சிறைக்கு மாற்றுறாங்க. புழல் சிறையிலையும் வந்து அவரை கொலை செய்ய பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. எடுக்கப்படும் பொழுது அவருக்கு தெரிஞ்ச நபர்கள், அவருடைய நண்பர்கள்லாம் இருப்பாங்களே, அவர்கள் மூலிமா அந்த கொலைகள்லாம் தடுக்கப்படுது. ஒருவேளை அங்கேருந்து தப்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 75 நாட்கள் சிறையில் இருந்திருக்காரு. சிறையில் இருக்கும்போதே தன்னை கொலை செய்து விடுவார்களா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சுகிறார் அவர். அதுக்கேற்ற சம்பவங்களும் நடக்குது. இப்படிலாம் நடக்கும்பொழுது கெவின் மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தார், அவங்க மனைவியாகட்டும், அவரோட மகனாகட்டும் எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. காவல்துறையினால் துரத்தப்படுறாங்க. அதே போல் பல்வேறு மர்ம நபர்களால் தேடப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாதிரியான ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுது. இந்த வழக்கை கெவின் இன்னுமே வந்து எதிர்கொண்டு வராரு. அவர் வந்து இந்த வழக்கை வந்து தமிழக காவல்துறையிலிருந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. இதெல்லாம் நடந்த போதும் இன்னொரு விஷயமும் அதில் இருக்குது. நான் பணம் கேட்டு மிரட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த g square தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதுக்காக தான் வழக்கு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் எந்த இடத்துல கேட்டேன், எவ்வளோ கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஆடியோ டேப் இருக்குல்ல, அதை வெளியிடுங்க. இல்லை நான் எங்கே கேட்டேன், யாருக்கிட்ட பேசினேன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கெவின் தரப்புல வந்து ஒரு ஆணித்தரமான வாதத்தை வைக்கிறாங்க. நான் அப்படி ஒரு விஷயத்த பண்ணவே இல்லை. ஏன்னா தொடர்ந்து வந்து ஜி ஸ்கொயரை பற்றி அவ்வளோ கட்டுரை வந்து ஆர்டிகல் வந்துருச்சு, கவர் இமேஜ்லையும் வந்துருச்சு. அப்படி இருக்கும்பொழுது நான் எப்படி பணம் கேட்டு மிரட்டி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வாதத்தை கேட்குறாரு. ஒருவேளை நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை வச்சிருந்தா நான் பணம் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்டிப்பாக அதை வெளியிடலாம், பொது வெளியில் நான் அதை எதிர்கொள்ள தயார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் கடைசியாக வந்து ஒரு அரசியல் தலைவரை சந்திக்கிறாரு கெவின் அவர்கள். சந்தித்து இந்த மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த அரசியல் தலைவர் வந்து பேசுகிறாங்க சில விஷயம் பேர்கிட்ட பேசி அதுக்கப்புறம் வந்து இது முடிச்சு வைக்கப்படுது. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஜூனியர் விகடன் ஓனர் இருக்கார்ல ஸ்ரீனிவாசன், அவர் மேலே போட்டிருக்காங்க. அவரோட மனைவி அவர்கள் மேலே வந்து வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த உத்தரவு வந்து சாதாரணமாக காவல்துறையினரே ஒரு சாதாரண நபர் வழக்கு, அதாவது ஒரு நிறுவனத்திலிருந்து ஒரு சாதாரண நபர் இந்த கம்ப்ளைண்ட்டை புகாரை கொடுக்கும்பொழுது சாதாரணமாக வந்து பத்திரிகைகள் மேலே வந்து வழக்கு போட மாட்டாங்க, காவல்துறையினர் விசாரிப்பாங்க. அதுவும் விகடன் மாதிரி 90 ஆண்டுகால ஒரு மரபு இருக்குது, ஒரு சரித்திரம் இருக்குது விகடனுக்குன்னு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அந்த நிறுவனத்து மேலே யார் வழக்கு போடுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ வந்து வேற யாரோ திமுக ஹை கமாண்ட்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஸோ அதே போல் தொடர்ந்து savukku shankar அவர்களும் மாரிதாஸ் அவர்களும் பேசிட்டு வர்றாங்க. g square நிறுவனத்துக்கு ஏன் இம்பார்ட்டன்ஸ் தரணும், அந்த நிறுவனம் எப்படி ஒரு ஷார்ட் டைமில் வந்து இவ்வளோ பெரிய லாபத்தை அடைந்தது, அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசிட்டு வராங்க. சவுக்கு சங்கர் வந்து சொல்லவே தேவையில்ல, தொடர்ந்து இன்றளவும் வந்து g square நிறுவனத்தை பற்றி தொடர்ந்து பேசி வருகிறார். அதாவது திமுகவில் சம்பாதிக்கிற பணத்தை வந்து ஜி ஸ்கொயர்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் மாரிதாஸ் அவர்களும் போட்டாங்க. நீங்கள் உங்க மற்றவங்க எல்லாம் வழக்கு போடலாம், ஏன்னா நீங்கள் வந்து ஜி ஸ்கொயரை பற்றி பேசியிருக்கீங்க, மாரிதாஸ் மலையோ சவுக்கு சங்கர் மலையோ அதே போல் விகடன் மலையோ, விகடனில் ஆர்டிக்கல் வந்திருக்கு. ஸோ அந்த ஆர்டிக்கல் வந்து அதில் இருக்கிற உண்மைத்தன்மை தவறாக இருந்தால் g square வந்து நிறுவனம் வழக்கு போடலாம், அவங்க இருக்கிறது தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் அதான் தொடர்ந்து வந்து அவர் வந்து ஃபேக்ட்லாம் செக் பண்ணாமல் சோர்ஸ் தராங்களே இன்ஃபர்மேஷன் அப்படியே வாங்கிக்காமல் 4 இடத்துல விசாரிப்பார். விசாரித்து அதுக்கப்புறம் தான் பேசுவார். அவர் ட்விட்டர்லேயும் அப்படி தான் பண்ணுவார். அதே போல் மாரிதாஸ் என்ன பண்ணுவார்னா நியூஸ் வரும், நியூஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அவர் பேசுவார். ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது எப்படி வழக்கு போடலான்னு ஒரு கேள்வி வருது. ஒரு நிறுவனத்தின் மேலே வந்து வழக்கு போடுறாங்கன்னா காவல்துறையினர், அப்போ அந்த நிறுவனம் வந்து இந்த மாதிரி செய்திகளை வந்து வெளியிடக்கூடாது, திமுகவுக்கு எதிரான செய்திகளை வெளியிடக்கூடாது, அதான் காரணம். தமிழ்நாட்டின் முன்னணி பத்திரிகை, அப்படி ஒரு முன்னணி பத்திரிகையாக இருக்கும்பொழுது அப்படி வழக்கு போட்டிங்கன்னா காரணமே இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தை பற்றி எழுதுவதால் வந்து வழக்கு போட்டிங்கன்னா அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. அதன் பிறகு வந்து அந்த வழக்குகள்லாம் பின்வாங்கப்பட்டது. இந்த விஷயத்தில் கடைசியாக நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஜூனியர் விகடன் அந்த நிறுவனம் வந்து இந்த மாதிரி வந்து ஆர்டிக்கல் வெளியிடுறாங்க g square நிறுவனத்தை பற்றி. சவுக்கு சங்கர் பேசுகிறார், மாரிதாஸ் பேசுகிறார், கெவின் வந்து பணம் கேட்டு மிரட்டுறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பேர் மேலே கேஸு, அதே போல் ஜூனியர் விகடன் மேலே கேஸு, இதெல்லாம் எதை காட்டுதுன்னா உண்மையாகவே வந்து திமுக தனது பணத்தை ஜி ஸ்கொயரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, அதை தான் காட்டுகிறது. ஒருவேளை இன்வெஸ்ட் பண்ணலைன்னா எதுக்கு இந்த அவசரம், ஏன் கைது, ஏன் இத்தனை வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வேண்டியது இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வழக்கு இனிமேல் நடந்து கொண்டிருக்குது. தொடர்ந்து நம்ம பேசுவோம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கில். ரொம்ப நன்றி.